வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிய thirupalliyezhuchi பாடல் ஐந்து. பூதங்கள் தோறும் நின்றாயெனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய். எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: குளிர்ச்சியை கொண்ட வயல் சூழ்ந்த திருப்பெருந்துறைக்கு அரசனே, நினைத்தற்கும் அருமையானவனே, எங்கள் எதிரில் எழுந்தருளி வந்து குற்றங்களை போக்கி எங்களை ஆட்கொண்டருளுகின்ற எம்பெருமானே, உன்னை எல்லா பூதங்களிலும் நின்றாய் என்று பலரும் சொல்வதும், போதலும் வருதலும் இல்லாதவன் என்று அறிவுடையோர் இசைப்பாடல்களை பாடுவதும் ஆனந்த கூத்தாடுவதும் தவிர உன்னை நேரே பார்த்தறிந்தவர்களை நாங்கள் கேட்டு அறிந்ததும் இல்லை. ஆயினும் நாங்கள் நேரே காணும்படி பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக.